Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழருக்கு அது சிக்கல், ஏன்னா நாம் தமிழரோட ஓட்ஸ் அவர் பிரிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் திமுகவுக்கு அது ஒரு பெரிய சிக்கல்ன்றாங்க, சில பேர் பிஜேபிக்கு சிக்கல்ன்றாங்க. ஸோ விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி யாருக்கு?
கண்டிப்பாக ரூலிங் பார்ட்டி டிஸ்டர்ப் ஆகும். திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க டெல்லியில் மோடி மடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மீடியா எப்படி ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு அவங்க காலை நக்கிக்கிட்டு இருக்குதோ, அதுபோல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கையது கொண்டு மெய்யது பற்றி ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கின்றன. அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும்.
இப்போ திமுக ஒரு யங் ஃபேஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. உதயநிதி அப்படின்ற ஒரு புது லீடரை, ஒரு யங் லீடரை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த டைமில் கரெக்டாக விஜய் அவர்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறாரு. திமுக இந்த முக்கியமான வேலையில் இறங்கும் போது அவர் உள்ளே என்ட்ரு ஆகிறது திமுக ஒரு செட்பேக் தானே.
விஜய் எப்படி தன்னை பொசிஷனிங் பண்ணிக்க போறாரு அதுதான் அளவுகோல். தமிழக அரசியலோட ஃபல்கரம், தமிழக அரசியலோட அச்சாணி ஆன்டி டிஎம்கே. ப்ரோ டிஎம்கே விட ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அதிகம், ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க் தான் அதிகம். அதை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்த முடியும். Very simple logic. Vijay எந்த இடத்துல தன்னை பொலிட்டிக்கலாக பொசிஷனிங் பண்ணிக்க போறாருன்றதை பொறுத்து தான் நம்ம அவரை எடை போட முடியும் நான் நினைக்கிறேன். இன்றைய இளைஞர்களை திமுக பக்கம் கவருவதற்கு திமுகவிடம் என்ன இருக்கிறது? சமூக நீதினு வாய்க்கிழிய பேசிட்டு இளைஞரணி மாநாட்டில் இன்ப நீதியை நீங்கள் மேடையில் உட்கார வைக்கிறீங்கல்ல, இதுதான் உங்களுடைய உண்மையான முகம் இல்லையா? இதை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான வாரிசு அரசு, எப்படி சொல்கிறது? இது அருவருக்கத்தக்கது. ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஊழல் எப்படி சேலஞ்ச் பண்ணப்படணுமோ வாரிசு அரசியல் நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும். ஜனநாயகத்தின் சாபக்கேடு வாரிசு அரசியல். அவன் பண்ணலையா இவன் பண்ணலையானா எவன் பண்ணாலும் தப்பு. மோடி ஏன் ஜெயிக்கிறாருங்க? வாரிசு இல்லைங்க அவருக்கு. விஜயோட அந்த 3 பக்க ஸ்டேட்மெண்ட்டில் ஊழல் இருக்குது, பிளவுவாத, மதவாத, சாதியவாதம் இருக்க ஒழிய குடும்ப அரசியல்ன்ற வார்த்தை இல்லை. எதற்காக அதை அவர் தவிர்த்தார் என்று எனக்கு புரியவில்லை. I think conscious டிசிஷனாக கூட இருக்கலாம், ரொம்ப பகச்சுக்க வேணான்னு கூட இருக்கலாம். கண்டிப்பாக பாலிடிக்ஸ்க்கு வந்தார், வரும்பொழுது வரேன்னு சொல்லிட்டாரு. அவர் அட்ரஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸில் கரப்ஷனும் கம்யூனலிசமும் இருக்கிற மாதிரி குடும்ப அரசியல் இருக்கும்ல, டெஃபினட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரசியலே பண்ண முடியாது.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழருக்கு அது சிக்கல், ஏன்னா நாம் தமிழரோட ஓட்ஸ் அவர் பிரிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் திமுகவுக்கு அது ஒரு பெரிய சிக்கல்ன்றாங்க, சில பேர் பிஜேபிக்கு சிக்கல்ன்றாங்க. ஸோ விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி யாருக்கு?
You see, ஒரு நியூ பிளேயர் வராருன்னா அக்ராஸ் the spectrum எல்லாரும் டிஸ்டர்ப் ஆவாங்க, எல்லாரும் டிஸ்டர்ப் ஆவாங்க. கண்டிப்பாக ரூலிங் பார்ட்டி டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் திமுக அரசின் மீதான அதிருப்தி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அதிகரித்து வருகிறது. என்ன இவங்களோட அட்வான்டேஜ்னால் ரெண்டு விஷயம். எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லை, செதஞ்சு செதறுண்டு கிடக்குது. அதனால திமுகவுக்கு பெரிய லாபம்.
மக்கள் மத்தியில் இவங்களுக்கு எதிரான உணர்வுகள் பேசப்படுவதில்லை, ஊடக எடுபடலை பேசினாலும். ரெண்டாவது, ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க டெல்லியில் கோடி மீடியான்னு சொல்லக்கூடிய மோடி மடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மீடியா எப்படி ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு அவங்க காலை நக்கிக்கிட்டு இருக்குதோ, அதுபோல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கையது கொண்டு மெய்யது பற்றி ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கின்றன. அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும். இது கவர்மெண்ட்டுக்கு எதிராக, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்கள் எதனா ஒரு நியூஸ் போட்டிங்கன்னா கூட வந்து பெரிய மீடியாவாக இருந்ததுன்னா அடுத்த நிமிஷமாக அங்கேருந்து ஃபோன் வரும் சம்மந்தப்பட்டவர்களிடமிருந்து. இதுக்குன்னு டீமெல்லாம் வச்சுருக்காங்க. மீடியாவை வந்து திமுக கண்ட்ரோல் பண்ண மாதிரி இப்போ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல்வாதியும் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணது கிடையாது. இது தமிழ்நாட்டின் அவலம். அண்ணா திமுகவை விமர்சனம் பண்ணதில், எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணதில் 40% கூட ஸ்டாலின் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறது இல்லை இந்த ஊடகங்கள். நான் சொல்கிறது main stream media except Dinamalar. அவன் எடப்பாடியை விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தான். அண்ணா திமுகவை குறிப்பாக எடப்பாடியை விமர்சனம் பண்ண ஜெயலலிதா வச்சுங்க, எடப்பாடியை விமர்சனம் பண்ணதில் தமிழ்நாட்டோட main stream media, both television and print, especially the print, 40% கூட ஸ்டாலினை விமர்சனம் பண்ணல. முக்கியமான செய்திகளெல்லாம் யார் போடுறா? திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னே ஒரு பெரிய யூனிட் இருக்குங்க. மிகப்பெரிய அளவில் நபர்கள், மனிதர்கள் வேலை செய்கிறாங்க. ரிட்டையர்டு ஜேர்னலிஸ்ட்டு, சர்விங் ஜேர்னலிஸ்ட்லாம் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. பெரிய டீம் அங்கே ஒர்க் பண்ணுது. அவங்களோட ப்ரைமரி ஜாபே நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட நெரேட்டிவையும் சோஷியல் மீடியா நெரேட்டிவையும் கண்ட்ரோல் பண்ணுறது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. மிகப்பெரிய அளவில் அதுக்காக பொருள் செலவு பண்ணுறாங்க. நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய சில நண்பர்களும் அங்கே தான் வேலை செய்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் அங்கே மறுபடியும் சொல்கிறேன், அந்த அனாலஜி கரெக்டாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அங்கே வந்து டெல்லியில் நேஷ்னல் மீடியா எப்படி மோடி காலடியில் விழுந்து கிடக்கும், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க மீடியா ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கு. அரசுக்கு எதிரான செய்திகள்லாம் வந்து கிரிட்டிக்கலாக என்ன வந்திருக்குது இந்த 3 வருஷத்தில்? எவ்வளோ சோஷியல் மீடியா மட்டும் இல்லைன்னா இந்த அரசுக்கு எதிரான பல தகவல்கள் நமக்கு வெளியிலே வந்திருக்காது. You take the recent floods, 2 மாதத்துக்கு மேலே நம்ம அனுபவித்த தமிழ்நாட்டில் சென்னையில் அனுபவித்த அந்த மாபெரும் மழை, அந்த வெள்ளம், அந்த துயரங்களை பற்றி சோஷியல் மீடியா அதுதான் வெளியில் கொண்டு வந்தது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படியே வருடி கொடுத்துக்கிட்டு இருந்தது. முதலமைச்சர் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட 9 நாட்கள் வந்து மின்தடை ஏற்பட்டு மக்கள் சொலனா துன்பங்களுக்கு ஆளானார்கள். அதை சோஷியல் மீடியா தான் வெளியில் கொண்டு வந்தது. ஆகவே இந்த நிலைமையில் இப்படிப்பட்டவர்கள் வருவது என்பது, புதிய தலைவர்கள் புதியவர்கள் வருவது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்கது தான். Let him come, ஒன்றும் குடிமொழியிட போகிறது கிடையாது.
ரைட். புதுசாக ஒரு அரசியல் பிளேயர் உள்ளே வந்தால் பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு தாக்கத்தை எல்லா தரப்புலையும் அது எல்லா சைட்லையும் ஏற்படுத்தும்.
இல்லை, நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? நீங்கள் கண்டிப்பாக வந்து எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸுக்கு தான் கேப்ரியல் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ வந்து ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே 2 பேர் தான் பெரிய பிளேயர்ஸ், மற்றவங்களை வந்து சின்ன பிளேயர்ஸ் தான் நம்ம சொல்ல முடியும். ஏடிஎம்கே உடஞ்சி கிடந்தாலும் கடுகு சிறுத்தா காரம் போவாதுன்னுவாங்க. கண்டிப்பாக ஏடிஎம்கேலையும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், திமுகவுக்கும் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும்.
நிச்சயம் திமுக வாக்கு வங்கியையும் இது வந்து பதம் பார்க்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவர் 24ல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்து இந்த run up to the 26 assembly elections அவர் தன்னை விஜய் எப்படி தன்னை பொசிஷனிங் பண்ணிக்க போகிறாரு, அதுதான் அளவுகோல். ஜெயலலிதா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆன்டி கருணாநிதி ஆன்டி டிஎம்கேவாக தன்னை பொசிஷனிங் பண்ணிக்கிட்டதால தான் ஜெயிக்க முடிஞ்சுது. ஜானகி அம்மா எம்ஜிஆரோட அஃபிஷியல் மனைவியை தூக்கி அடிச்சுட்டு மக்கள் ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா ஜானகி அம்மா திமுகவோட போய் ஒரே மேடையெல்லாம் ஷேர் பண்ணாங்க. வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னு கருணாநிதியை மேடையில் வச்சுட்டு அந்த பிரசிடென்ட் ரூல் அப்போ பேசினாங்க. மக்கள் வந்து ஜானகி அம்மாவை தோக்கடிச்சாங்க. வேறஸ் ஜெயலலிதா கிட்ட அந்த அந்த அது ஸ்டெட்ஃபாஸ்ட்டாக இருந்தது ஆன்டி டிஎம்கேன்றது. தமிழக அரசியலோட ஃபல்கரம், தமிழக அரசியலோட அச்சாணி ஆன்டி டிஎம்கே. ப்ரோ டிஎம்கே விட ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அதிகம், ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க் தான் அதிகம். அதை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்த முடியும். Very simple logic. So Jayalalithaa தன்னை ஆன்டி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆன்டி டிஎம்கேக்கு நான் தான் ஒரே வாரிசுன்னு பொசிஷனிங் பண்ணிக்கிட்டாங்க. First of all you have to position yourself in politics. Vijay தன்னை எந்த போஸ்டில் எந்த இடத்துல தன்னை பொலிட்டிக்கலாக பொசிஷனிங் பண்ணிக்க போகிறாருன்றதை பொறுத்து தான் நம்ம அவரை எடை போட முடியும் நான் நினைக்கிறேன்.
ரைட். இப்போ விஜய் அவர்கள் என்ன மாதிரியான அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றத ஓரளவுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு கணக்கு போட ட்ரை பண்ணுவோமே. இப்போ விஜய் அவர்கள் என்னை பொறுத்தளவில் மினிமம் 10% ஓட்ஸ் வந்து அவர் வாங்குவார்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் அதை ஏற்கனவே நிரூபிச்சிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் கண்டிப்பாக மினிமம் 10% வாங்குவார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது போக NTK கிட்ட இப்போ 7% ஓட்டு இருக்குது. அவங்க ஏறக்குறைய அந்த 7% ஒன்றோ தக்க வைப்பாங்க, இல்லைனா அதை பில்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவே பார்த்தோம்னா இப்போ 17%. அடுத்தது பிஜேபி இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபி வந்து இந்த தடவை 2 டிஜிட்டை அவங்க கண்டிப்பாக தாண்டிடுவாங்க, டபுள் டிஜிட்டை தாண்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ 10% வச்சுப்போம், மினிமம் ஒரு 10% வச்சுப்போம் தமிழ்நாட்டில். ஸோ இந்த 3 கட்சிகளையும் சேர்த்தாலே 28% வருது. இது போக வேற பிளேயர்ஸும் நிறைய இண்டிபெண்ட் பிளேயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, தமிழ்நாட்டோட அரசியல் களமே பெரிய லெவலில் மாறிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்க்குறீங்க?
மாறிட்டு இருக்கான்றது எலெக்ஷனுக்கு முடிவுக்கு பிறகு தான், அல்லது குறைஞ்சபட்சம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முடிவுக்கு பிறகு தான் நமக்கு தெரியும் இந்த run up to the elections என்ன நடக்க போகுதுன்னு. கண்டிப்பாக டிஎம்கே மீதான அதிருப்தி என்பது மக்கள் மன்றத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது இன்னும் அதிகரிக்கும். இவர்களுடைய கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல் இளைஞர்களை திமுக பக்கம் இழுத்து வராது. இன்றைய இளைஞர்களை திமுக பக்கம் கவருவதற்கு திமுகவிடம் என்ன இருக்கிறது? சமூக நீதினு வாய்க்கிழிய பேசிட்டு இளைஞரணி மாநாட்டில் இன்ப நீதியை நீங்கள் மேடையில் உட்கார வைக்கிறீங்கல்ல, இதுதான் உங்களுடைய உண்மையான முகம் இல்லையா? இதை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான வாரிசு அரசியல். இது இந்த ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இதுக்கு இடம் இருக்க முடியுமா? இது என்ன பர்செப்ஷனை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துன்ற கவலையே இல்லாமல் அவங்க பண்ணுறாங்கன்னா, this brazenness of family politics இருக்குல்ல, this is எப்படி சொல்கிறது வந்து, this is nauseating. இது அருவருக்கத்தக்கது. ஓப்பனாக நான் சொல்கிறேன்.
அதாவது நீங்கள் அதுக்கு பெரிய ஹை மாரல் பொசிஷன் எடுக்கக்கூடாது. ஒரு பக்கம் சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, ஒன்றியம் இப்படிலாம் பேச வேண்டியது. இன்னொரு பக்கம் கூச்சமே இல்லாமல் இன்பநிதியை கொண்டு போய் நீங்கள் ஸ்டேஜில் ஏற்ற வேண்டியது. இளைஞர்கள், யங் ஓட்டர்ஸ் உங்ககிட்ட எப்படிங்க வருவாங்க? ஸ்டாலின் வந்தது 50 வருஷம் ப்ராசஸில் வந்தார். கலைஞர் வந்து அவரை வந்து டியூட்டர் பண்ணி டியூட்டர் பண்ணி இளைஞர் அணியில் இருந்து 70s, அதுக்கு பிறகு எமர்ஜென்சியில் அடி வாங்கி சிறைக்கு போய் அனுபவம் பெற்று 80ல் இளைஞர் அணியை ஆரம்பித்து 89ல் தான் அசம்பிளி சீட்டு கொடுக்குறார். படிப்படியாக மண்ணிலேருந்து வளைஞ்சு வரார். ஆனால் உதயநிதி எப்படி வந்தார்? 2018-19 சன் டிவி பேட்டியில் பப்ளிக் இன்ட்ராக்ஷனில் ஸ்டாலின் என்ன சொன்னார்? என் குடும்பத்தில் வந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்கன்றார். வந்தாரா? வந்த ஒரே வருஷத்தில் மந்திரி, இப்போ அடுத்து சிஎம் இன் வெயிட்டிங், பட்டாபிஷேகத்துக்காக இளவரசர் காத்து கொண்டிருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த பாலிட்டிக்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் வாட்டர்ஸ், யங் வாட்டர்ஸ் எப்படிங்க வருவாங்க? இது this must be challenge Gabriel. நான் சொல்கிறேன், ஊழல் எப்படி சேலஞ்ச் பண்ணப்படணுமோ வாரிசு அரசியல் நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும். ஜனநாயகத்தின் சாபக்கேடு வாரிசு அரசியல். ஏற்றுக்கு அவன் பண்ணலையா இவன் பண்ணலையானா எவன் பண்ணாலும் தப்பு. மோடி ஏன் ஜெயிக்கிறாருங்க? வாரிசு இல்லைங்க அவருக்கு. பொண்டாட்டியா புள்ளையான்றான், கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு வந்தாருன்னு பேசுகிறான். அது குவாலிட்டியாக இருக்குது அவருக்கு. அவங்க அம்மா செத்தப்போ வந்து எல்லாத்தையும் அவர் வந்து இறுதி சடங்குகளை முடிச்சுட்டு வந்து 12 மணிக்கு வேலைக்கு வந்து உக்காந்துட்டாருன்றான். அது வந்து குவாலிட்டியாக பார்க்கப்படுது, தனிநபராக பார்க்கப்படுது, தனிநபரோட தியாகமாக பார்க்கப்படுது. ஆனால் மற்றவங்க எல்லாம் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் குடும்பம் தானே கோல் வச்சுது. நான் வந்து வாரிசு அரசியலாக மதவாத அரசியலானா எது ஆபத்தானதுன்னா மதவாத அரசியல் தான் ஆபத்தானது. மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை. தெளிவாக சொல்கிறேன். வாரிசு அரசியலாக மதவாத அரசியலானா மதவாத அரசியல் தான் ஆபத்தானது என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஊழலாக மதவாதமானால் மதவாதம் தான் ஆபத்துன்றதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் இந்த காரணங்களுக்காக நீங்கள் ஊழலையோ வாரிசு அரசியலையோ நியாயப்படுத்துனீங்கன்னா இன்றைய இளைஞர்களை, யங் ஓட்டர்ஸை உங்கள் பக்கம் இழுக்கவே முடியாது.
ப்ளஸ் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஃபேசிசம் எப்படி வளருதுன்னு பார்த்தீங்கனாலே ஹிட்லரை கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கரப்ஷனை தான் அவர் காரணமாக காட்டுறாரு. கரப்ஷனை ஒரு காரணமாக காட்டி தான் ஹிட்லர் பவர்ஃபுல் ஆகுறாரு.
Yes
வாரிசு அரசியலை ஒரு காரணமாக காட்டி தான் ஹிட்லர் வந்து பவர்ஃபுல் ஆகுறாரு.
yes yes
இவங்க பாருங்க, வரிசையாக ஒவ்வொரு ஜென்ரேஷனாக மன்னர் மன்னர்னு சொல்லிட்டு வராங்க, என்ன மாதிரி ஒரு ஆளை நீங்கள் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் அவர் பவருக்கு வராரு.
yes yes yes. வாரிசு அரசியலும் ஊழலும் ஃபேசிசம் ஒரு நாட்டில் வருவதற்கு முன்பு தலைவிரித்து ஆடும். அது வந்து யானை வரும் முன்பே யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னேன்ற மாதிரி கட்டியங்கூறும். ஃபேசிசம் ஒரு இடத்துல கால் பதிப்பதற்கு முன்பாக கட்டியங்கூறும் நிகழ்வுகள் தான் ஊழலும் குடும்ப அரசியலும். இங்கே அதான் நடந்துகிட்டு இருக்குது. நீ கூச்சமே இல்லாமல் 4 தலைமுறையாக அரசியல் பண்ணிட்டு மேடையில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு இன்னொரு பக்கம் சமூக நீதி பேசிட்டு இன்னொரு பக்கம் ஊழலை எதிர்ப்பண்ணால் எப்படி உங்ககிட்ட இளைஞர்கள் வருவாங்க?
நம்ம ஃபஸ்ட்டு பேசினது போல விஜய் அவர்கள் யாரோட வாக்குகளை பிரிப்பார் அந்த விஷயங்கள்லாம் ஒரு சைடில் வைப்போம். அதை தாண்டி இப்போ திமுக ஒரு யங் ஃபேஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. உதயநிதி அப்படின்ற ஒரு புது லீடரை, ஒரு யங் லீடரை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த டைமில் கரெக்டாக விஜய் அவர்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறாரு. அவரும் ஒரு யங்கான ஓட்டர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ரைட் ஒரு ரைட்.
ரெண்டு பேரும் யங்கு தான், 2 வயசு தான் வித்தியாசம், 49, 47.
ஸோ இது அந்த வகையில் பார்க்கும்போது திமுக இந்த முக்கியமான வேலையில் இறங்கும் போது அவர் உள்ளே என்ட்ரு ஆகிறது திமுக ஒரு செட்பேக் தானே.
கண்டிப்பாக செட்பேக் தான். நீங்கள் என்ன தான் வந்து கட்சி சார்ந்த அரசியல் தான், தனிநபர் சார்ந்த அரசியல் இல்லைன்னு சொன்னாலும் இங்கே தனிநபரோட ரோல் பெரிய ரோலாக இருக்குது. திமுகவா தவெகவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் பெரிய கட்சி, யாருமே அதை சேலஞ்சே பண்ண முடியாது. 75 வருஷ கட்சி, 22 வருஷமாக பவரில் இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. It's an institution, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் நீங்கள் விஜயையும் உதயையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசும்போது விஜய் கட்சின்னு தான் அதை சொல்லுவாங்களே ஒழிய தமிழக வெற்றி கட்சின்னு யாரும் கழகம்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. நடைமுறையில் அது விஜய் கட்சின்னு தான் சொல்ல போகிறாங்க. விஜய் கட்சியாக திமுகன்னு தான் வரும். அடுத்த ஸ்டேஜ் வந்து விஜயா உதயநிதியா அப்படின்னு வரும்பொழுது உதயநிதி அப்பயும் ஜெயிக்கலாம். ஏன்னா திமுகவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஓட் பேங்க்கையும் விஜயால் வந்து மேட்ச் பண்ண முடியாது. ஆனால் there will be a dent, there will be a dent. அந்த டென்ட்டை தாங்க முடியுமா? ஏன்னா இன்றைக்கி திமுக கூட இருக்க கூட்டணி கட்சிகளே கூட நிற்பாங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது உங்களுக்கு வந்து. டெஃபினெட்லி விஜயோட அரசியல் வருகை என்பது பட்டத்து இளவரசர் பட்டாபிஷேகம் நடந்த பிறகு சந்திக்க போகின்ற மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும். At least to certain extent அது சவாலாகத்தான் இருக்கும்.
இந்த ரேஸில் அண்ணாமலை அவர்களை சேர்க்கலாமா? அவரும் யங்கான ஒரு லீடர் தானே.
வெறும் யங்குன்னு மட்டும் கிடையாது, அவரோட ட்ராபேக் வந்து அவருடைய பார்ட்டி பேகேஜ் பலமே ஒரு மனிதனோட பலவீனமாக மாறும். நீங்கள் வந்து அரசியலை இப்படி பார்த்தீங்கன்னா உதயநிதி, அண்ணாமலை, விஜய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Udhayanidhi will have an advantage. Definitely வந்து அண்ணாமலையை விட விஜய்க்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தி. What sort of பாலிசிஸை விஜய் எடுக்க போகிறாருன்றதை பொறுத்து தான் அவரோட தனி மனித ஆளுமை கூடுவதும் குறைவதும். ஆனால் எப்படி பார்த்தாலும் பெர்செப்ஷன் அளவுலேயே கண்டிப்பாக விஜய் வந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸில் என்ட்ரானார்னா அது உதயநிதிக்கு த்ரெட்டு தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், அதனால் விஜய் ஜெயிச்சிருவார், உதய் வீழ்த்துருவார் சொல்லலை. There will be a dent. கணிசமாக திமுக வாக்குகளை சிதைக்க முடியும். அதுவும் any government will go unpopular day by day. முன்னாடி இந்த சிஸ்டம் வந்து ஆல்டர்னேட்டிவ் வந்துன்னா எப்படி அந்த பக்கம் போய் நிற்கும்னு உங்களுக்கு தெரியும். ராஜீவ்காந்தியை 85, 86, 87 மிஸ்டர் கிளீன் எழுதி அதே ஊடகங்கள் போஃபோர்ஸ் காந்தின்னு எழுதுனாங்க விபி சிங் புண்ணியத்தால், இல்லையா? அதனால் தூக்கி வைக்கிற ஊடகங்களே கீழையும் போட்டு மிதிக்கும். நீங்கள் இன்றைக்கி வாரிசு அரசியலை பற்றி அக்ரஸிவாக அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. விஜயோட பாலிடிக்ஸில், விஜயோட அந்த 3 பக்க ஸ்டேட்மெண்ட்டில் ஊழல் இருக்குது, பிளவுவாத, மதவாத, சாதியவாதம் இருக்க ஒழிய குடும்ப அரசுன்ற வார்த்தை இல்லை. எதற்காக அதை அவர் தவிர்த்தார் என்று எனக்கு புரியவில்லை. I think conscious டிசிஷனாக கூட இருக்கலாம், ரொம்ப பகச்சிக்க வேணான்னு கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பாலிடிக்ஸ்க்கு வந்தார், வரும்பொழுது வரேன்னு சொல்லிட்டாரு. அவர் அட்ரஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸில் கரப்ஷனும் கம்யூனலிசமும் இருக்கிற மாதிரி குடும்ப அரசியல் இருக்கும்ல, டெஃபினட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. நீங்கள் அந்த காயினை கையில் எடுத்தீங்கன்னா it will be a tough fight. எப்படிங்க இது நடக்குது? இவ்வளோ பெரிய மற்ற ஸ்டேட்டில் எவனும் இவ்வளோ நாங்கள் தான் உலகத்திலே உத்தமனுங்கன்னு பேசலைங்க. சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, ஒன்றியம் எல்லாம் பேசிட்டு அக்ரஸிவ் பிரேசன் ஃபேமிலி பாலிடிக்ஸை நீங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்கல்ல, கூச்சமே இல்லாமல் ப்ரமோட் பண்ணுறீங்கல்ல, இதை யாரும் கேட்க மாட்டாங்களா? அவங்கள கேட்டால் அவன் பண்ணான் இவன் பண்ணான் அவன்லாம் பண்ணுறான், ஆனால் அவன்லாம் உங்களை மாதிரி மாரல் ஹை கிரவுண்ட் எடுக்கலை. எப்படி எந்த விதத்தில் நியாயப்படுத்த முடியும்? கேட்கறதுக்கு தட்டி கேட்கறதுக்கு நாதி இல்லை. எது வந்து கிராவிடேட்டிங் ஃபோர்ஸாக இருக்குதுன்ற நான் மோடி மாதிரி ஒரு லீடர்கிட்ட கிராவிடேட்டிங் ஃபோர்ஸாக எது இருக்குது? அவர் என்ன பேசுகிறார்? எங்கே போனாலும் கரப்ஷனு, பரிவார், பிரஷ்டாச்சாரன் பரிவார்ன்றார். பிரஷ்டாச்சாரனா ஊழல், பரிவார்னா குடும்பம், பிரஷ்டாச்சாரன் பரிவார் எனக்கு ரெண்டுமே இல்லைன்றாரு, எடுப்படுது கீழே. ஆனால் அதை விட பெரிய ஆபத்து பண்ணுற கம்யூனலிசம் கண்ணுக்கு தெரியல. கடந்த காலங்களில் கலைஞர் ஸ்டாலினை ப்ரமோட் பண்ணும்போது ஏற்றுக்கிட்ட மாதிரி ஸ்டாலின் வந்து ப்ராசஸில் வந்தாருங்க, அவர் கொண்டு வந்து திணிக்கல. நீங்கள் உதயநிதியை திணிச்சிங்க, இப்போ அடுத்து இன்பநிதியை திணிக்கிறீங்க. இது கண்டிப்பாக வந்து விஜய் மாதிரி புது பிளேயர்ஸ் வந்தான்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து this will be subjected to severe criticism தான். இவங்க எப்படி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க, விஜயால் அதை எடுத்துகிட்டு போக முடியுமா முடியாதா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவருடைய ஃபோக்கஸ் மட்டும் கரெக்டாக மதவாதத்தை எதிர்க்கிற மாதிரியே ஈக்குவலாக ஃபேமிலி பாலிடிக்ஸையும் ஊழலையும் எதிர்த்தாருன்னா definitely it will disturb DMK.
ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.